ஐம்பது ரூபாய்க்கு இது ஒர்த்து தான்.
ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். குவான்டிட்டி வைஸ் நல்லாவும் இருக்கும்.
நல்லா தான் இருக்கா? ஓகே சார், வணக்கம் சார். சார் இப்போ எவ்வளோ ஆர்டர் கொடுத்துருக்கீங்க sir?
வணக்கம் சார். Thirty boxes order கொடுத்துருக்கோம் sir.
Thirty boxes sir.
ஆ நல்லாயிருக்கும் சார், நல்லாயிருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க பிரியாணி? ஆ
நம்ம ரெகுலராக வாங்குறது தான், ரெகுலராக சாப்பிட்ற இடம்.
ஆ
பீசஸ் எனஃப்பாக இருக்கும். இந்த ப்ரைஸுக்கு நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாவே இருக்கும். அதனால தான் இப்போது பல்க் ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே ஓகே சார். இப்போ வந்து இந்த கடையை தேடி வந்து வாங்கலாம்ல sir?
கண்டிப்பாக கண்டிப்பாக sir, குவாலிட்டியான biryani sir.
Thank you sir, thank you sir. Okay sir, thank you sir. இங்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து பிரியாணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க.
உண்மையுமே ஐம்பது ரூபாய்க்கு எப்படி உங்களால் கொடுக்க முடியுது?
ஐம்பது ரூபாய்க்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, கம்மியாக போடணும், எல்லாத்துக்கும் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி போடணும்னு ஆசைப்பட்டோம்.
சரி,
அதனால போட்டுட்டு இருக்கோம். கையை கடிக்காம அப்படியே வருது.
அப்படியா? என்னென்ன இருக்குது மேடம் நம்ம கடையில்?
சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, பிரியாணி இருக்குது.
ஆ
அப்புறம் கேட்குறது ஆர்டர்ஸ் எல்லாம் என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே போட்டு தருவோம். அன்னதானம் பண்ணுறவங்க, காலேஜு, அது எல்லாத்துக்குமே வாங்குறாங்க.
ஆ ஆ ஓ, இது கம்மி ரேட்டில் இருக்கிறதுனால.
கம்மி ரேட். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. இது கூட என்னென்ன கொடுக்குறீங்க மேடம் இந்த பிரியாணி கூட வந்து?
நாங்கள் சிக்கன் குருமா கொடுக்குறோம், ஆனியன் ரைத்தா கொடுக்குறோம்.
ஓ, இந்த ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு. ஆமாம்.
ஓ, எத்தனை மணிலேருந்து கிடைக்குது மேடம்?
காலையில் உங்களுக்கு ஒரு லெவன், சண்டே எல்லாம் ஒரு டென்லேருந்து கிடைக்கும்.
சண்டே வந்து டென்லேருந்து, மற்ற நேரத்தில் வந்து லெவன்.
மற்ற மாதிரிலாம் லெவன்லேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம், ஒரு ஒன் தேர்ட்டி டூ.
இது ஐம்பது ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியுது?
சிக்கன் வந்து நாங்கள் எங்கள் கடையிலேருந்து எடுத்துக்கிறோங்க.
ஓ,
அதனால நாங்கள் வந்து கம்மி விலையில கொடுக்குறோம்.
கம்மி விலையில. உங்களது சிக்கன் கடைன்றதால.
ஆமாம், இது சக் ஆமாம், எங்களோட சிக்கன் கடை அது.
ஓகே ஓகே
அதனால நாங்கள் கம்மி விலையில தரோம் நாங்கள்.
ஓகே.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு கடைக்கு வந்திருக்கேன். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Hidden Gem அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி Pondicherry யில் ஐம்பது ரூபாய்க்கு வந்து தராங்க. நான் வந்து இந்த ரேட்டை கேட்டதுமே மிரண்டே போயிட்டேன். ஐம்பது ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும் ஒரு நல்ல பிரியாணியை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து இந்த கடைக்கு வந்தேன். இந்த கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து எஸ்பி சிக்கன் சென்டர். ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்பவே வந்து ஒரு ஒர்த்தான குவான்டிட்டி வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக இவங்க என்னடா ரைஸ் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு குவாலிட்டியில் இருக்குது. பீஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நார்மலான பீஸ்லாம் இருந்தது. ஸோ ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். எப்படி வந்து ஐம்பது ரூபாய்க்கு இவங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வந்து சிக்கன் கடை வச்சிருக்காங்க. அதாவது வந்து மற்ற கடைங்களுக்கே வந்து இங்கேருந்து வந்து சிக்கன்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த சிக்கன் விலை கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இவங்களால மட்டும்தான் ஆக்சுவலாக வந்து இந்த ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும் இவ்வளோ ஒரு இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சொந்தமாக கடை வச்சிருக்கறதுனால. இது கூட வந்து நான் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இப்போ வந்து இந்த பிரியாணியோட டேஸ்ட் பார்த்துலாம். எனக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ், இது வந்து ரைஸோட குவாலிட்டி இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது, குவான்டிட்டிலாம் நல்லா இருக்குது, பீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குவோம். நிஜமாக சொல்கிறேன், ஐம்பது ரூபாய்க்கு இந்த டேஸ்ட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரினே சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த பிரியாணி ஒரு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிற ஒரு பிரியாணி தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நல்ல டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. நல்லா வந்து ரைஸ்லாம் வந்து உதிரி உதிரியாக இருக்குது. பிரியாணிக்கு இவங்க வந்து ஆனியன் ரைத்தா கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி கொடுக்குறாங்க. சிக்கன்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து கண்டிப்பாக ஒரு ஹிடன் ஜெம்மு தான். இது வந்து மெயின் ரோட்லலாம் இருந்ததுன்னா நேரம் இது பயங்கர லெவலில் ஃபேமஸாக இருக்கும். இந்த கடை கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து தெரியல. கொஞ்சம் பேர் தெரிஞ்சவங்க வந்து அழகாக வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு வராதவங்களுக்கு இந்த கடை வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து வீடியோ பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு இரநூறு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு நாலு பிரியாணி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா தாராளமாகவே சாப்பிட முடியும். செம்ம டேஸ்ட்டு. இவங்களோட சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கோம், இதையும் பார்த்துக்கலாம்.
வாவ், செம்ம ஜூஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்ம ஜூஸியாக இருக்குது. சூப்பர். சிக்ஸ்டி ஃபைவும் செம்ம ஒர்த்து. உங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. அவங்களுக்கு விசாரிச்ச வரைக்கும் தெரியுது. அதாவது ஒரு நல்ல பிரியாணியை ஒரு நல்ல ஒரு நார்மலான ஒரு குவான்டிட்டியோட சேல்ஸ் பண்ணணும், ஒரு சின்னதாக ஒரு மார்ஜின் கிடைச்சா போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் மட்டன் சூப்பு, அதாவது நாலு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மட்டன் சூப்பு, அப்புறம் வந்து சிக்கன் போண்டா, காடை, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாலு மணிக்கு நம்ம ஈவினிங் எப்பயாவது வந்து நாலு மணிக்கு எதுவும் நம்ம வந்து ஷூட் பண்ண பார்க்குறோம். பட் இப்போதைக்கு இந்த பிரியாணி எனக்கு கேட்டால் ஒருத்தான்னு கேட்டால் ஒரு அருமையான ஒரு பிரியாணியை ஐம்பது ரூபாய்க்கு இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தேடி வந்தே வாங்கலாம், அதுக்கான ஒர்த்து தான் இந்த கடை. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.